வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். HDFC வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. சாவி அனைத்து சொத்துக்கும் வந்து சாவி வந்து பேங்க்ல இருக்குங்க. கடன் பெற்றவர் பெயர் திரு ஜி ஆதிஸ் பாண்டியன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் வந்து எஃப் நாலு, ஒன்றாவது தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், பிளிந்த் ஏரியா வந்து நானூற்றி தொண்ணூற்றி நாலு சதுரடி, யூடிஎஸ் வந்து இரநூத்தி எழுபது சதுரடி. மறுபடியும் சொல்கிறேன், கடன் பெற்றவர் பெயர் திரு ஜி ஆதிஸ் பாண்டியன் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் எஃப் நாலு, ஒன்றாவது தளம், பிளிந்த் ஏரியா நானூற்றி தொண்ணூற்றி நாலு சதுரடி, யூடிஎஸ் வந்து இரநூத்தி எழுபது சதுரடி. மனை எண் வந்து சி மற்றும் டி, சரஸ்வதி தெரு, பாரி நகர், அனகாபுத்தூர், சென்னை. மறுபடியும் சொல்கிறேன், மனை எண் வந்து சி மற்றும் டி, சரஸ்வதி தெரு, பாரி நகர், அனகாபுத்தூர், சென்னை. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு பதினாலு லட்சத்து ஐம்பதாயிரம். வங்கி முகவரி, வங்கி அதிகாரிகளின் ஃபோன் எண்கள், ஏல தேதி, நேரம் மற்றும் போன்றவற்றுக்கு இந்த வீடியோவின் இறுதியில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தினை பார்க்கவும். கடன் பெற்றவர் பெயர் திரு சந்தோஷ்குமார் சார் அவர்கள். நிலம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு, எழுநூற்றம்பது சதுரடி. மனை எண் வந்து எண்பத்தி நாலு. லே அவுட் பெயர் எஸ்பி ஃபார்ச்சூன், சிறுகளத்தூர் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கடன் பெற்றவர் பெயர் திரு சந்தோஷ்குமார் அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு வந்து எழுநூற்றி ஐம்பது சதுரடி. மனை எண் வந்து எண்பத்தி நாலு. லே அவுட் பெயர் எஸ்பி பா ஃபார்ச்சூன், சிறுகளத்தூர் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு பதினோரு லட்சத்து பத்தாயிரம். பே இது பே பேங்க் அட்ரஸ்ஸு, வங்கி அதிகாரியுடைய ஃபோன் நம்பர், மொபைல் நம்பரு, ஏல தேதி, நேரம் இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவின் கடைசியில் வந்து விதிமுறைகள் மற்றும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தை பார்க்கவும். கடன் வாங்கியவர் பெயர் திரு மணிஷ் பண்டிட் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி நம்பர் வந்து பி ஆயிரத்தி மூணு, பத்தாவது மாடி. அடுக்குமாடி பெயர் பசிபிகா ஆம் ஆர்எம் ஃபேஸ் ஒன்னில் ஹாப்பினஸ் டவர்ஸ். கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி எண்பத்தொம்போது புள்ளி மூணு சதுரடி. யூடிஎஸ் வந்து முந்நூற்றி ஏழு சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது.
மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு மணிஷ் பண்டிட் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி நம்பர் வந்து பி ஆயிரத்தி மூணு, பத்தாவது மாடி, அடுக்குமாடி பெயர் பசிபிகா ஆம் ஆர்எம் ஃபேஸ் ஒன் ஹாப்பினஸ் டவர்ஸ். கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி எண்பத்தொம்போது புள்ளி ச ஒன்பது சதுரடி, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி ஏழு சதுரடி, கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. படூர் கிராமம், செங்கல்பட்டு தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் ஐம்பத்தோரு லட்சம். பேங்க் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர்ஸு, ஏல தேதி, இதில் டைமு, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த வீடியோவின் கடைசியில் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாமே எல்லாமே இருக்கும். கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் சையது இதயத்துல்லா அவர்கள். வரிசை வீடு, ரோ ஹவுசஸ், வீட்டு எண் வந்து ரெண்டு, பரப்பளவு ஆயிரத்தி நூற்றி இருபது சதுரடி, தரைத்தளம் must ground floor plus first floor, மனை எண் வந்து ஆறு, மூணாவது தெரு, லட்சுமி நாராயணன் நகர், பம்மல், சென்னை எழுபத்தஞ்சி. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் நாற்பது லட்சம். கடன் வாங்கியவர் பெயர் திரு எஸ் சையது இதயத்துல்லா. அ அடுக்குமா இது ரோ ஹவுசஸ்ங்க. வீட்டு எண் வந்து ரெண்டு, பரப்பளவு வந்து ஆயிரத்தி நூற்றி இரு இருபது சதுரடி, ground floor must first floor, மனை எண் பிளாட் நம்பர் வந்து ஆறு, மூணாவது தெரு, லட்சுமி நாராயணன் நகர், பம்மல், சென்னை எழுபத்தஞ்சி. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் நாற்பது லட்சம். வங்கி முகவரி, அதாவது வங்கி அதிகாரிகளோட ஃபோன் நம்பரு, ஏல தேதி, நேரம், இதுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோவின் கடைசியில் பார்த்தீங்கன்னா விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் நீங்கள் பார்க்கலாம். கடன் பெற்றவர் பெயர் திரு ஏஆர் நோபல் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் எஃப்எஃப்சி, கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி ஐம்பது சதுரடி, first floor, metro star star city, Kundrathur, Sriperumbudur taluka, Kanchipuram மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தி ரெண்டு லட்சம். கடன் பெற்றவர் பெயர் திரு ஏஆர் நோபல் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் எஃப்எஃப்சி, கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி ஐம்பது சதுரடி, ஒன்றாவது தளம், metro star city, Kundrathur, Sriperumbudur taluka, Kanchipuram மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தி ரெண்டு லட்சம். வங்கி முகவரி, வங்கி அதிகாரியோட ஃபோன் நம்பர், ஏல தேதி, நேரம் போன்றவற்றுக்கு இந்த வீடியோவின் இது விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தினை பார்க்கவும். கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் தாஸ் அவர்கள். அடுக்குமாடி டைப்புங்க. அடுக்குமாடி எண் வந்து F three, first floor, super built up area எண்ணூற்றி நாற்பது சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி பதினெட்டு புள்ளி நாற்பது சதுரடி, மனை எண் வந்து இருபத்தொன்று பி, நேதாஜி தெரு, சாமுண்டீஸ்வரி நகர், அனகாபுத்தூர், சென்னை. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் இருபத்தொம்போது லட்சம். வங்கி வங்கியோட அட்ரஸ்ஸு, வங்கி அதிகாரிகளின் ஃபோன் எண்கள், ஏல தேதி, நேரம் மற்றும் இந்த வீடியோவின் கடைசியில் பாருங்கள். கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் தாஸ் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் F three, first floor, super built up area எண்ணூற்றி நாற்பது சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி பதினெட்டு புள்ளி நாற்பது சதுரடி, மனையன் பிளாட் நம்பர் இருபத்தொன்று பி, நேதாஜி தெரு, சாமுண்டீஸ்வரி நகர், அனகாபுத்தூர், சென்னை. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸ் இருபத்தொம்போது லட்சம். வங்கி அட்ரஸ்ஸு, வங்கி அதிகாரிகளோட ஃபோன் நம்பர், ஏல தேதி, ஏ நேரம், எப்போ ஏலம் விடுறாங்க, இதெல்லாம் பார்க்கணுன்னா இந்த வீடியோவில் கடைசியில் வந்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தினே பார்க்கும். அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தை பாருங்கள்.
கடன் வாங்கிய பெயர் திரு சுப்பையா அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து கே முந்நூற்றி இருபத்தொன்று, மூணாவது தளம், பிளாக் எண் வந்து கே. அடுக்குமாடி பெயர் temple waves. Super built up area வந்து அறுநூற்றி முப்பது சதுரடி, யூடிஎஸ் வந்து இரநூத்தி முப்பத்தேழு சதுரடி. குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் பதினஞ்சு லட்சம். கடன் வாங்கிய பெயர் திரு சுப்பையா அவர்கள். அடுக்குமாடி எண் அடுக்குமாடி எண் வந்து கே முந்நூற்றி இருபத்தொன்று, மூணாவது தளம், பிளாக் எண் கே. அடுக்குமாடி பெயர் வந்து temple waves. Super built up area வந்து அறுநூற்றி முப்பது சதுரடி, யூடிஎஸ் வந்து இரநூத்தி முப்பத்தேழு சதுரடி. குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து பதினஞ்சு லட்சம். வங்கி அட்ரஸ்ஸு, வங்கி அதிகாரியோட ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர், ஏழாம் தேதி, டைமு, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த வீடியோவின் கடைசியில் வந்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு காலத்தை பாருங்கள். கடன் வாங்கிய பெயர் திரு எஸ் ஹெச் மோகன் கோத்தாராய் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் வந்து எண் அறுநூற்றி பதினேழு, அற ஆறாவது தளம், சிக்ஸ்த்து ஃப்ளோர், பிளாக் என். கடன் வாங்கிய பெயர் திரு எச் மோகன் கோத்தராய் அவர்கள். அடுக்குமாடி டைப்பு, அடுக்குமாடி எண் வந்து எண் அறுநூற்றி பதினேழு, ஆறாவது தளம், பிளாக் என். அடுக்குமாடி பெயர் பாம் ரிவி Riviera. Super built up area அறுநூற்றி அறுபது சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி முப்பத்தேழு சதுரடி. திரு திருமுடிவாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து இருபது லட்சம். மறுபடியும் சொல்கிறேன், அடுக்குமாடி அடுக்குமாடி எண் வந்து அறுநூற்றி பதினேழு, சிக்ஸ்த்து ஃப்ளோரு, பிளாக் எண்ணு. அடுக்குமாடி பேர் வந்து பாம் ரிவி Riviera. Super built up area அறுநூற்றி ஆறு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி முப்பத்தேழு சதுரடி. திருமுடிவாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து இருபது லட்சம். வங்கி முகவரி, வங்கி அதிகாரிகளின் ஃபோன் எண்கள், ஏழு தேதி, நேரம் போன்றவற்றுக்கு இந்த வீடியோவின் கடைசியில் வந்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தினை பார்க்கவும். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். அனைத்து சொத்து சாவிகளும் பேங்க் கையில் இருக்குது, அதாவது பிசிக்கல் பொசஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த சொத்துக்களுக்கு வந்து வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் கீழே போட்டிருக்கேன், பாருங்கள். அதாவது சொத்தை நீங்கள் பார்வையிடும் நாள், ஆய்வு தேதி வந்து அஞ்சு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் காலை பத்துலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும். பேங்க்கில் அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக அவங்க யாரையாவது ஸ்டாஃப் யாரையாவது அனுப்பியிருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். அனைத்து சொத்து சாவிகளும் வங்கியில் உள்ளன. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். ஆய்வு தேதி வந்து டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும். இந்த மீன் டைம் கூட நீங்கள் பேங்க்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். சப்போஸ் அவங்களுக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா திறந்து காமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டா இல்லையா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு வாய்ப்புகள் இருந்ததுன்னா திறந்து காமிக்கலாம். அதனால் இல்லைன்னா அந்த எந்த ஏழாம் தேதி குறிப்பிட்டிருக்காங்களோ அன்னைக்கு போங்க. ஏழாம் தேதி வந்து பதினேழு டிசம்பர். எல்லா ப்ராப்பர்ட்டிக்கும் வந்து ஏழாம் தேதி வந்து பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வேணுங்கிறவங்க HDFC வங்கியில் நேரடியாக கூட போய் நீங்கள் கேட்கணுன்னா கேட்டுங்க. ஐடிசி மையம், எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. மொபைல் வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. மொபைல் தொண்ணூத்தொம்போது நாற்பது முப்பது ஐம்பத்தெட்டு அறுபத்தொம்போது, ஒன்பது ஒன்பது நாலு பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது.
ஒன்பது ஒன்பது நாலு பூஜ்ஜியம் மூணு ஒன்பது ஜீரோ அஞ்சு எட்டு ஆறு ஒன்பது. மற்றொரு மொபைல் நம்பர் வந்து ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு மூணு ஒன்று ஒன்பது மூணு, ஒன்பது எட்டு எட்டு நாலு பூஜ்ஜியம் மூணு மூணு ஒன்று ஒன்பது மூணு, தொண்ணூத்தெட்டு எண்பத்தி நாலு ஜீரோ மூணு முப்பத்தொன்று தொண்ணூற்றி மூணு. சொத்துக்களை ஏலம் எடுப்பதற்கு முன் HDFC வங்கி ஹெச்டிஎஃப்சியில் வங்கியில் என்னென்ன உங்களுக்கு ட இது சொத்தை பற்றி இது இருக்கோ அனைத்தையும் கேட்டு, சொத்தை பற்றி அனைத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, உங்களுடைய லாயர்கிட்ட லீகல் ஒப்பீனியன் வாங்குங்க. லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு வாங்கிட்டு அவர் வாங்க சொன்னார்னா வாங்கிக்கோங்க. நான் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். என்னை அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், இந்த மாதிரி போ போடு உங்கள் கேள்விக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். கூகுள் நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப்போ நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை மட்டும் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.